Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் பாருங்க ஒரு சின்ன டாஸ்க். எல்லா காணொலிகளை காட்டிலும் இந்த காணொலியை பாருங்க, ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிங்க. அப்படி கண்டுபிடிச்சுனே இருக்கும்போது நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க பண்ணிடுங்க. ஏனென்றால் நண்பர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. சர்வர் ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா,
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
அதே தான் நமக்கு வரும்போது தான் பாருங்க அது ஒரிஜினல் ரத்தம், அக்மார்க்கு ரத்தம். இதே மத்தவங்களுக்கு வந்தா சவுப்பா இருக்குதே, அது தக்காளி சட்னி. யாருக்குங்க? அண்ணன் சீமான் அவர்களுக்கு. மரியாதை கொஞ்சம் பலமா இருக்கு இல்லைங்க, கொஞ்சம் கம்மி பண்ணிப்போம், தப்பு கிடையாது. வெறும் சீமான் அவர்களுக்கு வந்தா மட்டும் பாருங்க அது ரத்தம். இதே மத்தவங்களுக்கு வந்தா சும்மா பிம்பிளிப்பி பீலாப்பி சட்னி தக்காளி. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் குறித்து பாய்க்கு வந்தது வராதது என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசுவாரு கேவலமாக. அப்ப மட்டும் பாருங்க, இவர் யாரை குறித்து கேவலமா பேசுறாரோ அவங்களுக்கெல்லாம் குடும்பம் கிடையாது, குழந்தை குட்டிங்கெல்லாம் கிடையாது. இவர் கேவலமா பேசுறது அந்த வீட்டு பசங்க பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு அவமானமா தெரியாது. இவருக்கு மட்டும்தான் உலகத்துல யாருக்குமே இல்லாத குடும்பம், குழந்தை குட்டிகள். குழந்தை குட்டிகள் சொல்றோம், குடும்பம் குழந்தை குட்டிகள் யாருக்குமே கிடையாது, உலகத்துல இவருக்கு மட்டும்தான் இருக்கு.
என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்ற ஒரு வகையில பாருங்க, அவரோட பையன் பெரிய பையன் ஆயிட்டாராம்.
இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
பதினாலு பதினஞ்சு வருஷமா போட்டு என்ன இந்த மாதிரி பலி பண்றீங்க, பலி போடுறீங்க, பலி போடுறீங்க.
அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க,
உண்மையில் ஒரு அப்பாவை பத்தி ரொம்ப ஊர் முழுக்க பாருங்க, ஊரே கேவலமா பேசுறத எந்த ஒரு மகனுக்கும் பார்க்கும் போது மனசு கஷ்டமா தான் இருக்கும். சோ அந்த மாதிரி மனசு கஷ்டப்படுற பையனுக்காக இவர் மனசு கஷ்டப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான், இப்ப மட்டும்தான் பாருங்க, பையன் ஞாபகம்லாம் நமக்கு வரோம் இல்லைங்க.
கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை என் பிள்ளைகளை.
இப்போதைக்கு இந்த மானம் சம்பந்தப்பட்டது ஒரு ஓரமா இருக்கட்டும், அடுத்து வேணா வரட்டும். இப்போ இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சதுங்க? தோ இங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. காவல்துறை அதிகாரிகள் சென்னையில் உள்ள வளசரவாக்கம் என்கின்ற காவல் நிலையத்தில் சீமான் அவர்கள் ஆஜராக வேண்டும் என்று சீமானோட வீட்டு கேட்டு வாசல்ல பாருங்க சம்மன் ஒட்டுறாங்க. என்ன சம்மனுங்க? விஜயலட்சுமி வழக்கு புகார் குறித்த சம்மன். சீமான் நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுக்க வேண்டும்னு சம்மனை ஒட்டுறாங்க. ஒட்டுற சம்மனை பாருங்க கிழிக்கிறாங்க. யார் கிழிக்கிறாங்க? எக்ஸ் சர்வீஸ் மேன், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் சீமான் வீட்டு கதவில் ஒட்டப்பட்ட அந்த போலீஸோட சம்மனை வந்து கிழிக்கிறார். அவர் ஏன் கிழிக்கணும்? சீமான் வீட்டில் பாருங்க பாதுகாவலராக ஒர்க் பண்றவர் தான் அந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் என்பவர். இந்த சம்மன் கிழித்தது சம்பந்தமாகத்தான் பாருங்க காவல்துறை அதிகாரிகளுக்கும் சீமான் வீட்டில் பாதுகாவலராக இருக்கும் அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் இடையில் தகராறு ஏற்படுகிறது. எங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நான் யார் தெரியுமா, I am licensed gun man, ex service man, என்கிட்ட கன் இருக்கு, அதுவும் பாருங்க ஃபுல் லோடட் கன்னுங்களாம். ஃபுல் லோட் பண்ணி வச்ச கன்னை எடுத்து காவல்துறை அதிகாரிகள் கிட்டவே காட்டுறாராம். அதற்கு பிறகுதான் அந்த கன்னை எடுத்து காட்டின எக்ஸ் சர்வீஸ் மேன் சீமான் வீட்டில் பாதுகாவலராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்றாங்க. அவருடன் சேர்த்து சீமான் வீட்டில் பணிபுரியும் இன்னொரு நபரையும் கைது செய்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்றாங்க. ரெண்டு பேரையும் பாருங்க பிப்டீன் டேஸ் ரிமாண்ட் பண்றாங்க. அதற்கு அடுத்து தான் பாருங்க வழக்கம் போல சீமான் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. மூல நரம்பெல்லாம் வெடிச்சு செதற அளவுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. யாருக்கிட்ட மோதுறீங்க, நான் நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் ஆஜராகணுமா? ஆஜராக முடியாதியா, என்ன பண்ணுவ, என்ன பண்றீ பண்ணிக்கோ.
நாளைக்கே வந்தான் வர முடியாது. என்ன பண்ணுவே நீ? என்ன பண்ணுவே நீ? திருப்பி வைப்ப, நீ அதையே தான் பேசுவே.
வழக்கம் போல மேடை கட்டி மைக்கு போட்டு இவரோட தம்பிகளுக்கு முன்னாடி உதார் விடுற மாதிரி பிரஸ் மீட்ல உதார் விட்டாரு. காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் சவால் விடுகிறேன், முடிஞ்சா என்ன தொட்டுப்பார், கைது பண்ணிப்பார், நீ கூப்பிடுற இடத்துல நான் வரமாட்டேன்னு முடிஞ்சதை பாத்துக்கங்கன்னாரு. ஆனா பாருங்க சொன்ன டைமுக்கு கரெக்டா போய் ஆஜராயிட்டு இருக்காரு வளசரவாக்கம் காவல் நிலையத்துல. இதற்கு பிறகுதான் இந்த தவளை தன்வாயால் கெடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவருக்கு அவரே கெட்டு போயிருக்காரு. மானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இறக்குற அந்த இடத்துல பிரஸ் மீட் வழக்கம் போல கொடுத்தாரு. அப்படி கொடுத்த இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு ஒட்டுமொத்த உண்மையை உழைட்டாருங்க.
பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
உண்மையை சொல்லு சொல்லுன்னு காவல்துறை அதிகாரிகள் ஒருவேளை பாருங்க விசாரணை சமயத்தின் போது நாலு செவுத்துக்குள்ள உண்மையை கேட்டு இவரும் பாருங்க அந்த உண்மையை உளறிட்டு வெளியே வந்துட்டு பொய் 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 பொய், நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லாத உண்மையெல்லாம் நான் சொன்னதாக அவங்க எழுதினாங்கன்னு சொல்லி இங்க வந்து கூட உருட்டியிருப்பாரு. ஆனா பாருங்க ஒட்டுமொத்தமான கேமராவுக்கு முன்னிலையில் மைக்கில் அவரே தான் உளர்னாரு. அதுவும் எப்படிங்க சீமான் அவர்கள் அவங்க இவங்கன்னு பேசின இடத்த மட்டும் எடிட்டிங் பண்ணி தான் பரப்பப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு நடுவுல என்ன மாதிரி மரியாதையோட பேசினாரு அந்த வீடியோ எல்லாம் கட் பண்ணாங்க. அவர் பேசின ஒரிஜினல் வீடியோ இதுதான்.
ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆனா இந்த இடத்தெல்லாம் புத்திசாலித்தனமாக வெட்டி ஒட்டி மரியாதையோடு அவங்க இவங்கன்னு பேசுற இடத்த அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி போட ஆரம்பிச்சாங்க.
விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ, விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ, விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன?
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உண்மையை ஒத்துக்கினார் இல்லைங்களா?
விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ.
இதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதல் முதல்ல பாருங்க இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கும் போது இவர் மீது விஜயலட்சுமி புகார் கொடுத்ததை அடுத்து இவர் சொன்ன முதல் வார்த்தை என்னங்க, எனக்கு தெரியாதுங்க, அந்த அம்மாவை யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. சும்மா ஏதோ அவங்க பொய் புகார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு என்ன சொல்றாரு? பதினாலு வருஷமா என்ன பொலி போட்டுனுறீங்க, அதுவும் என்னையா தப்பு பண்ணேன், என்ன தப்பு நானு இதுதான் பண்ணேன். இப்ப சொல்றாருங்க இதே போல காசு காசு வாங்கியிருந்தா சம்மதத்தோட கன்சனோட தான் வந்து அப்படி இப்படின்னு இப்ப சொல்றாருங்க. ஆனால் இதே விஷயத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன சொன்னாருன்ட்டு அந்த வீடியோவே பார்த்துருங்க.
அப்படி இருக்கும்போது நான் வந்து இவங்க சொல்ற மாதிரி காதலிச்சு சுற்றி அந்த பேருந்து நிலையத்திலையும் கல்லூரி வளாகத்திலையும் போய் நின்று காதலிச்சு சுற்றுற ஒரு மனநிலையிலும் இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற நான் வந்து எப்படி இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்க முடியும்?
அந்த இடத்த மட்டும் அதிகம் பண்ணி போடுங்க போடுங்க.
படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற நான் வந்து எப்படி இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்க முடியும்?
ஆ படிப்பதற்கும்
படுக்கிறதுக்குமே நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற நான் வந்து எப்படி?
அதுக்கெல்லாம் டைமே கிடையாதுங்க அப்படின்னு அப்ப சொல்லிட்டு இப்ப ஆமா ஆமா இருந்ததுங்க, டைம் எல்லாம் இருந்தது அதுக்கு. ஆனால் எல்லாமே துட்டுக்காக அந்த அம்மாவோட கன்சர்னோட நடந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உண்மையை ஒத்துனா எப்படிங்க?
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவங்களை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல பிரிஞ்சு போயிட்டீங்க. விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. மகன் சொல்லிச்சா சொல்லிச்சுக்கிட்டு எனக்கு என்ன?
சரி, இந்த இடத்துல கன்சர்ன் கன்சர்ன் யாரோட பர்சனல் விஷயத்துக்குள்ள நம்ம போலங்க. பொது வெளிக்கு வந்த விஷயத்தை குறித்து சும்மா எடுத்து போடுறோம், பர்சனல் விஷயத்துல நம்ம தலையிடுறது இல்ல. இந்த கன்சர்ன் கன்சர்ன் சொல்றாரு இல்லைங்களா, என்ன கன்சர்ன்ங்க? சம்மதத்தோடு நடந்தது அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி சம்மதத்தோடு என்ன வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டு நடந்ததுன்ட்டு சொன்னோம் இல்லைங்களா? ஏமாறுவது ஏமாந்தது பின்னாடி, ஏமாறுவதற்கு முன்பு ஏமாற்றப்படுவதற்கு முன்னாடி என்னென்ன பொய்யே பேசி என்னென்ன பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டு அந்த பெண்ணை ஏமாற்றினேன் என்று எப்ப சொல்லுவாருங்க? அந்த உண்மை எப்ப ஒத்துப்பாருங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலையா?
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவங்களை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன். விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவங்களை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு நாளா தொட்டும் தொடாத மாதிரியே விஷயத்தங்க விஷயத்த சொல்றோம், தொட்டும் தொடாத மாதிரி பட்டும் படாத மாதிரியே சும்மா தெளிச்சுட்டு போயிருந்தாரு.
நீ சொல்ற அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் சான்று இருக்குமான்னு நீங்களும் கேட்கல, காவல்துறையும் கேட்கல.
இப்போ ஒட்டுமொத்த உண்மையை பாருங்க, கழுத்துக்கு மேல கழுத்துக்கு மேல பாருங்க, தலைக்கு மீறி பிரச்சனை போயிடுச்சுன்னு சொன்ன உடனே உண்மையை ஒத்துக்கினாரு. அப்படி உண்மையை ஒத்துக்கின அந்த இடத்துல தான் பாருங்க, என்றைக்குமே இல்லாத அளவுக்கு உண்டான இந்த மானம் ரோஷம், ஷார்ட்டா சொல்லணும்னு சொன்னா பேமா சூசோ ஒட்டு மொத்தமா அவருக்கு வந்துடுச்சுங்களாம். அப்படி அந்த வேமா சூசோ வந்த அந்த இடத்துலதான் அவருடைய பிள்ளை அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு.
என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
ஓ அப்படிங்களா? இந்த இடத்துலயும் பாருங்க, நம்ம யாரோட பர்சனல் ஃபேமிலியை பர்சனல் விஷயத்தை இழுத்து பேசுறது கிடையாதுங்க. அவர் சொன்னாருன்ட்டு ஒரு சில விஷயங்களை அவருக்காக எடுத்து போட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அது எப்படி என்ன சொன்னாருங்க?
இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
இப்ப மட்டும் நம்ம கண்ணுக்கு இதெல்லாம் தெரியும். அப்போ எப்பங்க முக்தார் அவர்களை குறித்து சொன்னாருங்களே, ரொம்ப கஷ்டப்படுறாரு முக்தார் அவர்கள்லாம் பாருங்க, உண்மையை வந்து எப்படியாவது வாங்கறதுக்காக. ஏன் கஷ்டப்படுறீங்க? எது கஷ்டப்படுறீங்க? உங்க வீட்டுல ஏதாவது பெண்கள் இருந்தா கூட்டிட்டு வாங்க. ஆமாங்க ஆமாங்க நான் இப்படிதான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிறேன்னு சொல்லி
முக்தார்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. உங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தா கூட்டி வாங்க, இந்த பொண்ணை இது பண்ணிட்டாருங்கன்னு. நான் எதிர்க்கல, ஆமாங்க பண்ணிட்டேங்க, இவ்வளோதானே.
ஒத்துக்கும் போது அந்த இடத்துல பேசும்போது தெரியலீங்களா, குடும்பம், குழந்தை, குட்டிகள், பையன், மானம்லாம்.
அந்த பொம்பளை எதை பண்ணிட்டாரு பண்ணிட்டாருங்கிற ஒன்னு எதுவும் பண்ணலையாமா, அதான் பிரச்சனையாமா?
இந்த இடத்துல ரெண்டு மானம் சம்பந்தப்பட்டது. என்னோட மானம் பறிபோகுதே, இதை என்னுடைய மகனும் என்னுடைய மகனின் நண்பர்கள்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, என்ன ஆவாங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மானம் வருகின்ற ஒரு மானம். இப்போ ரெண்டாவது மானம், அடுத்த வீட்டு பெண்களை குறித்து பேசும்போது அந்த வீட்டு பெண்களோட மானம்லாம் அடுத்தவங்க பார்க்கும்போது போகாதுங்களா? இப்ப அந்த சமயத்துல அடுத்த வீட்டு பெண்களோட மானம்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்களா? இல்ல அடுத்த வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க, நான் பாருங்க எதுவுமே மறுப்பு சொல்லாம ஆமா நான் தான் பண்ணேன் ஒத்துக்கிறேன்னு சொல்ற அந்த இடத்துல உங்க வீட்டு பசங்க எல்லாம் பார்க்கும்போது மானம் போகாதாப்பா? கேடி ராகவன் விஷயத்துல பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாருமே அவருக்கு அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களே அவருக்கு எதிராக இருக்கும்போது இவர் மட்டும் கேடி ராகவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாருங்க? என்னங்க இது? என்ன இது பெருசா பாருங்க, ஊர்ல உலகத்துல யாருமே செய்யாத தவிர அவர் செஞ்சுட்ட மாதிரி செவன்டி எம்எம் படம் போட்டு சினிமா ஸ்கோப்ல காட்டுறீங்க, பாருங்க பாருங்கன்ட்டு. ஏன் பாக்குறீங்க? எதுக்கு ஏன் பாக்குறீங்க? அவர் சொன்னாரா இந்த மாதிரி என் வீடியோ ஒண்ணு வந்திருக்கு, நான் அனுப்புறேன் எல்லாரும் பாருங்க சொல்லி? ஏன் பாக்குறீங்க?
உலகத்திலே எங்கேயுமே நடக்காத ஒன்றை அவர் செஞ்சுட்டாருன்னு நீங்க காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. கேடுகட்ட சமூகமாக மாறிடுச்சோங்கிற பயம் வருது இல்லை இப்போ.
ஊரே ஒட்டு மொத்தமா அவங்க கட்சி உட்பட ஒட்டுமொத்தமா அவர் மீது துப்பின்னு இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணி சாதகமாக வேமா சூசோ இல்லாம பிரஸ் மீட்ல நம்ம வாதாடும் போது அந்த இடத்துல மானம்லாம் பாருங்க எங்க போச்சுங்க? அந்த இடத்துல அந்த பிரேம் எல்லாம் பார்க்கும்போது கேடி ராகவனுக்கு சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது இவர் வீட்டு பசங்கள்லாம் ரொம்ப பெருமையா நினைச்சிருந்திருப்பாங்களோ?
இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
இதே விஷயத்துல விஜயலட்சுமி அவர்கள் விஷயத்துல ஒரு பிரஸ் மீட்ல, அதுவும் பாருங்க அவரோட மனைவி இருக்காங்க, சீமான் அவர்களின் மனைவி கூட இருக்கிறாங்க. அவங்க இருக்கும் போதே அவங்க எதிர்க்கவே எல்லாருக்கும் முன்னிலையில், கட்சிக்குள்ள இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் முன்னிலையில் என்ன சொன்னாருங்க?
அதெல்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அவங்க ஒரே ஒரு இடத்துல அவங்க என் மேல கோவப்பட்டாங்க. குரவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிக்கா வர, இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிக்கா வர.
அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. அம்மா நான் அப்படி இப்படி.
அந்த இடத்துல டச்சி பழகத்துக்கு உனக்கு வர பொண்ணே கிடைக்கலையான்னு துப்புனாங்கன்னு சொன்ன அந்த இடத்த அந்த ஃப்ரேம் எல்லாம் பார்க்கும்போது இவர் வீட்டு பசங்கள்லாம், இவர் வீட்டு பசங்களோட நண்பர்கள்லாம் ரொம்ப பெருமையா நினைப்பாங்களோ. அதுவும் பாருங்க, அவருடைய மனைவி என்னுடைய மகன் மகனுடைய நண்பர்களுக்கு முன்னிலையில் என் மானம் போகுதே அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல அந்த மகனோட அம்மாவை பக்கத்துல வச்சுக்கினே பழகிறதுக்கு உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையான்ட்டு சொன்ன அந்த இடத்த பார்க்கும்போது இவர் வீட்டு பசங்கள்லாம் பெருமைப்படுவாங்களான்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? மானம் போகுதே என்ன ஏங்க ஸ்டாப் பண்றீங்க? எதுங்க ரொம்ப நேரமா மானம் போகுதே மானம் போகுதேன்னு சொல்லினுக்கிறாரே, எந்த மானம்னு கேக்குறீங்களா? ஏங்க இருக்கிறது மானம்னு ஒண்ணுதானே.
நான் யாருன்னு தெரியுமா? கேடு கட்ட ரவுடி பைய, கேடு கட்ட ரவுடி பைய.
இந்த பிரபாகரன் அவர்கள் கூட போட்டோ எடுத்துக்கொண்டது சும்மா ஜஸ்ட் ஒரு போட்டோஷாப் ஒர்க்குன்னு ஆதாரத்தெல்லாம் உடைச்சாங்க இல்லைங்களா? அப்படி ஆதாரத்தை உடைச்சா கூட யார் பாருங்க, அந்த போட்டோ ஒர்க்கு பண்ணி கொடுத்தவங்களும் சரி, பக்கத்துல இருந்தவங்களும் சரி, யார் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு படி மேல போய் இவர் தம்பிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க பிரபாகரனே சீமான் பக்கத்துல நிக்கிற பிரபாகரனே வந்து சொன்னா கூட நாங்க நம்ப மாட்டோம்.
ஒருவேளை தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரில் வந்து ஆம் நான் சீமானோடு படம் எடுக்கவில்லை, அது போலியானது என்று சொன்னால் நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறோம்.
பாத்துக்கோங்க, இந்த தம்பிகளோட அண்ணன் இருக்கார் இல்லைங்களா, அந்த அண்ணன் யாரை மூலதனமாக வைத்து யார் காட்டுற வழியில யாரோட பாதையில நான் போறேன்னு சொல்றாரோ அந்த பாதைக்கு சொந்தமான பிரபாகரன் அவர்களே வந்து சொன்னா கூட, எப்பா என் பக்கத்துல நிக்கிறது உங்க அண்ணன் இல்லப்பான்னு சொன்னா கூட நம்ப மாட்டோம்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு அதி புத்திசாலிகளை வளர்த்து வச்சு நிற்கிற இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இவர் வீட்டு பிள்ளைகள், இவருடைய மகன்களுடைய நண்பர்கள்லாம் பெருமைப்படுவாங்களா ரொம்ப? வருஷம் ஃபுல்லா ஒரு நாள் கூட தவறாம வருஷம் ஃபுல்லா பாருங்க, ஏதாவது ஒரு பொய்ய பேசி ஒட்டு மொத்தமாகவே உண்டிய குலுக்கி கட்சியை நடத்தி கட்சி மூலமாக வாழ்க்கையை நடத்தினுங்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த மானம் சரியே, இந்த மானத்தை பாருங்க வாங்குறத பார்க்கும்போது என் மகனுக்கும் சரி என்னுடைய மகனோட நண்பர்களும் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்ட்டு உண்டிய குலுக்கும் போது வசூல் பண்ணி வாயில போட்டுக்கும் போது
என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
பொய் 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 பொய்யை தவிர வேற எதுவுமே இல்லைன்ற ஒரு வகையில பொய்யை மட்டுமே மூலதனமாக்கி பொய்யாலேயே கட்டமைத்த ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் தமிழ்நாடு முழுக்க வாரி இறைச்சி நிற்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்பொழுது இவர் வீட்டு பிள்ளைகள், இவர் வீட்டு பசங்களோட நண்பர்கள் எல்லாம் பெருமையா ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்களோ பாத்துக்கினே, அடடா என் மானம் போகுதே அப்படின்னு சொல்றாரு. இப்ப மானம் இருக்கட்டும், ஒரு பக்கமா இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்ப அடுத்த வீட்டு பெண்கள், அதுவும் பாருங்க இவர் கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களை குறித்து பிசிறு, அவர் வாயில வந்ததெல்லாம் பேசுவாருங்க, நம்ம பேச முடியாது. அதை போல நமக்குன்னு சென்சார் இருக்குன்னு சொல்றதை விட நமக்குன்ட்டு இது இருக்கு, சுய ஒழுக்கம்னு இருக்கு. அதெல்லாம் மீறி டக்குன்ட்டு பொது வெளியில இவர் கொட்டுற மாதிரிலாம் கொட்ட முடியாது. இப்ப இவர் கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களை குறித்து கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறத பார்க்கும்போது இவரும் சரி, இவர் வீட்டு பிள்ளைகளும் சரி, பிள்ளைகளோட நண்பர்களும் ரொம்ப பெருமைப்படுவாங்களோ? இல்ல அவர் கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களை குறித்து பேசுறாங்க இல்லைங்களா கண்ணா பின்னான்ட்டு, அந்த கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு குடும்பம் கிடையாதுங்களா? அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களோட பசங்கள்லாம் பார்த்தா பெருமைப்படுவாங்களா? அதெல்லாம் இவர் பேசுறத பார்க்கும்போது உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான வேமா சூசோ அண்ணன் பாணியில சொல்லணும்னு சொன்னா அம்மானம், உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான மானத்தை ஹோல்சேலா டன்னு கணக்குல இவர் மட்டுமே வாங்கி சொந்தமாக்கி வைத்து கொண்டதை போல அவர் வச்சிருக்கிற மானத்தை யாரோ வாங்கினுக்காங்களாம் கதற ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு மானம் பறி போகலீங்களோ?
பொண்டாட்டி அவன் கெட்டவன் இல்லடி, உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா
ஆ பின்ன?
கேடு கெட்டவன்.
இதுக்கே எப்படின்னா மற்ற மானத்துக்கெல்லாம் எப்படி? இப்போ உண்மையை ஒத்துக்கிறார் இல்லைங்களா? ஆமா காசுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ஐம்பதாயிரம் ஒவ்வொரு மாசமும் பாருங்க, இவர் யாருக்கு காசு கொடுத்தேன்னு சொன்னாரோ அந்த அம்மாவுக்கு ஒவ்வொரு மாசமும் ஐம்பதாயிரம் ரூபாய். அப்படி ஐம்பதாயிரம் ரூபாய் பாருங்க அந்த அம்மாவுக்கு ஒவ்வொரு மாசமும் அனுப்பினுக்கிற அதே நாள்ல அதே மாசத்துல நூத்தி எண்பது ரூபாய் நூறு நாள் வேலை திட்டத்துல தினக்கூலியாக சீமான் அவர்களின் தாயார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மானமுள்ள மானத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிற அந்த மானம் உள்ளவரோட அம்மா பாருங்க நூத்தி எண்பது ரூபாய் தினக்கூலியாக ஒர்க் பண்ணி நிற்கிற அதே நேரத்துல ஒவ்வொரு மாசமும் ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பி நிற்கிற இவரு சொல்றாரு பாருங்க, ஐயோ என் மானம் பறிபோகுதே, என் மானத்தை பொலி போடுறீங்களேன்ட்டு.
அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க.
அது எப்படிங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி பொய் அப்படின்ற ஒரு கோட்டை தாண்டி பேசாம அந்த பொய்ன்ற கோட்டுக்குள்ளவே கொஞ்சம் கூட இப்படின்னு அசையாம அந்த இடத்துல நின்று பேசுறாங்க. உதாரணத்துக்கு ஒட்டப்பட்ட இந்த சம்மன் இருக்கு இல்லைங்களா, இந்த சம்மன் விஷயத்திலேயே எவ்வளவு பொய்ய கட்டமைச்சிருக்காங்க பாருங்க. முதல்ல அந்த சம்மனை யாரு கிழிச்சதுங்க? எங்க வீட்டுல ஒர்க் பண்ற அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் பாதுகாவலர் அவரா கிழிக்கலங்க, நான் தான் கிழிக்க சொன்னேன்னு அந்த அம்மா சொல்றாங்க.
அதனால நான் கிழிக்க சொன்னேன். நான் தான் கிழிக்க சொன்னேன் அவரை. நான் படிக்கிறதுக்காக கிழிக்க சொன்னேன். அவர் கிழிச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு.
சொல்றாங்களா? அதுவும் எதுக்காக கிழிக்க சொன்னேன்னு சொன்னாங்க? படிக்கிறதுக்காக. படிக்கிறதுக்காக நான் தான் கிழிக்க சொன்னேன், அவர் கிழிச்சாருன்றாங்க. ஒண்ணும் இல்லை, அவர் கிழிக்கிறத பாருங்க. இந்த மாதிரி டா டாரா கீச்சி கீச்சிட்டேன் பாருங்கம்மா, இந்தாங்க படிங்கன்னு சொல்லி கொடுத்தா படிக்க முடியுமா? இவ்வளவு கிழியும் கீச்ச சம்மனை சரி ஏதோ மாய மந்திரம் போட்டு சுக்கு நூறா கீச்ச சம்மனெல்லாம் ஒட்டி படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே சம்மன் விஷயத்துல நான் தான் கிழிக்க சொன்னா படிக்கிறதுக்காகன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. இன்னொரு இடத்துல என் வழக்கறிஞர் தான் கிழிக்க சொன்னார் அந்த சம்மனை.
நம்ம வழக்கறிஞர் சொல்றாங்க, சரி காவல் காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்க அதை அப்படின்னு சொல்றாங்க.
ஒரே சம்மன் ஒட்டப்பட்ட ஒரே சம்மன் கிழிக்கப்பட்ட ஒரே சம்மனுக்கு எத்தனை விதமான ஸ்டேட்மெண்ட் கேட்டாக்கா என்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டிருக்கீங்க.
எனக்கு அது என்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு.
என்னதுன்னு சொல்லி சம்மன் ஒட்டினவங்களை ஏன் கேட்கறீங்க? சம்மனுக்குள்ள இருக்கிற விஷயத்தை ஏன் கேட்கறீங்க?
அதான் அவரே ஒத்துக்கினாரு.
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவங்களை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க.
நம்ம யாரோட பர்சனல் விஷயத்தை தலையிடுறது கிடையாதுங்க. நம்ம யாரோட பர்சனல் ஃபேமிலி இழுத்து நம்ம பேசியதே கிடையாது. பொது வெளிக்கு வந்த பொதுவான விஷயத்தை சும்மா எடுத்து போடுறோம். அதுவும் யாருக்காக? எல்லாம் வருங்காட்டு தமிழ்கால வருங்காட்டு தமிழ்கால தமிழ்கால வருங்கால ஐயோ வருங்கால தமிழ்நாட்டு தலைவருக்காக எடுத்து போடுறோம். அவரை சமாளிக்க முடியல திமுகவால.
நடுங்குறீங்க, என்னை பார்த்து என்னை எதிர்கொள்ள முடியல.
என்ன பாருங்க, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு அவரு.
எத்தனை லட்சம் பேரை நம்பி நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்கை வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம
முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தலைவராக இருந்துங்கிற அவர் வீட்டுல ஒர்க் பண்ற ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி, பாதுகாவலருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும்போது அவர் அடிச்சு இழுத்துன்னு போறீங்கன்னு சொல்லும்போது அப்ப சாதாரண பொதுமக்களுக்கு நீங்க எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்கன்ட்டு இதுல இருந்தே தெரியுது இல்லைங்களான்னு சொல்லி இந்த பிரச்சனையை இப்ப இழுத்துன்னு வராங்க டைவர்ட் பண்றதுக்கு.
கூட இருக்கிற அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
அதுவும் எப்படிங்க, ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை காவல்துறை அதிகாரி நடத்திருக்காங்கன்னு சொல்லி மனித உரிமை ஆணையம் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவர் கன்னெல்லாம் எடுத்து காட்டவே இல்லைங்க. அவர் லைசன்ஸ்டு கன்னு வச்சுனுக்காரு. அந்த லைசன்ஸ்டு கன்னுல ஃபுல்லா லோட் பண்ணி வச்சுனுக்காரு. எப்பவுமே ஃபுல்லா லோட் பண்ணி பாதுகாப்பா வச்சுன்னு பாரான். அப்படி ஃபுல் லோட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கன்னெல்லாம் பாருங்க, அவர் எடுத்து காட்டவே இல்லையா. அவர் எடுத்து காட்டாம எப்படி காவல்துறை அதிகாரிகள் கைக்கு அந்த கன்னு போயிருக்கோங்க? வந்த காவல்துறை அதிகாரிகள்னா ஜோசியம் பாக்குறவங்களா, மந்திரவாதியா? ஜோசியம் பார்த்து மாயம் போட்டு மந்திரத்தை போட்டு பார்த்து கண்டுபிடிச்சிருப்பாங்களா? ஓஹோ, நம்ம சீமான் வீட்டுக்கு போறோம்பா, அந்த சீமான் வீட்டு பாதுகாவலர் எக்ஸ் சர்வீஸ் பண்ணிக்கிட்டோம், ஃபுல்லா லோட் பண்ண கன்னு இருக்கும், கொஞ்சம் ஜாகிரதையா போகணுன்ட்டு மந்திரம் போட்டு வெத்தலையில மந்திரம் போட்டு பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பாங்களா? அவர்கிட்ட இருக்கிற அதுவும் பாருங்க, எதுக்காக ஃபுல்லா லோட் பண்ணி வைக்கணும் கன்னு? என்னதான் கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமான்னு கேட்கற மாதிரி என்னதான் லைசன்ஸ்டு கன்னு வச்சுன்னு இருந்தாலும் எல்லா சமயத்திலுமா ஃபுல்லா லோட் பண்ணி வச்சுன்னு பாரு. அப்படி என்ன ஃபுல்லா கன்னை லோட் பண்ணி வச்சுக்கின்னு சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பா நிக்கணும்ன்ற அவசியம்? அவர் தான் இன்டர்நேஷனல் லீடரா? சரி, இன்டர்நேஷனல் லீடர் இல்ல, அவரை நம்பி ஓட்டு போட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர், முப்பத்தஞ்சு லட்சம் தும்பிகளோட தலைவர்னு கூட வச்சுப்போமே, தப்பே கிடையாது. சரி, அப்படி இருக்கிற தும்பிகளோட தலைவர் வீட்டுல பாதுகாப்பா நிக்கிற அந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவர் ஏன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பா போய் நிக்கணுங்க? ஏன்னா இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து ஒரு சில ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள்லாம் பாருங்க புகார் கொடுத்திருக்காங்க. ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி மீது எப்படி காவல்துறை அதிகாரிகள் கை வைப்பாங்க? ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி மீது கை வைத்த காவல்துறை அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை ராணுவ வீரர்களின் போராட்டம் வெடிக்குமா? இது எப்படி இருக்கு? சீமான் அவர்களை காப்பாற்றுவதற்காக எந்தெந்த வகையிலையோ ஏதோ ஒரு பிரச்சனையை பாருங்க மடை மாற்றம் பண்ணி இழுத்து விட்டாங்க.
இப்ப இனிமே பாருங்க, டேக் டைவர்ஷன்ற ஒரு வகையில மடையெல்லாம் மாத்த முடியாது. அவரே உண்மையை ஒத்துக்கினாரு பிரஸ் மீட்லயே. ஆமா பண்ண எல்லாமே காசுக்காகத்தான் அப்படி இப்படின்னு சொல்லி அவரே உண்மையை ஒத்துக்கினாரு. சோ உண்மையை சீமான் அவர்களே ஒப்புக்கொண்ட பிறகு இந்த பிரச்சனையை வேற எந்த ஒரு விஷயத்திலும் டைவர்ட் பண்ண முடியாது. எப்படி பண்ணலாம்? ராணுவ வீரருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு இழுத்து விட்டுற வேண்டியதான் பிரச்சனையை. அப்படி இழுத்து விடுற இந்த இடத்துல ஒரு அநியாயமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க பாருங்க.
தாய் தந்தையை காட்டிலும் துப்பாக்கியை அதிகம் நேசிப்பார்கள் என்றும்.
தாய் தந்தையை காட்டிலும் அதிகமாக நேசித்தது எதை என்றால் அவர் வைத்திருக்கும் துப்பாக்கியாம். அப்படி தாய் தந்தையை காட்டிலும் அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய அந்த துப்பாக்கியை கொண்டு போயிட்டு எதற்காக சீமான் அவர்களை போன்றவருக்கு பாதுகாப்பா வச்சுக்கின்னு நிக்கணும்ட்டு இந்த இடத்துல பொதுவான மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? ஒரு பதினாலு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டு இதே விஷயத்தை குறிப்பிட்டு விஜயலட்சுமி அவர்களை குறிப்பிட்டு சீமான் அவர்களும் சரி சீமான் அவர்கள் தரப்பும் என்ன சொல்லப்பட்டது? மனிதாபிமான அடிப்படையில் குடும்ப பிரச்சனையில் மனிதாபிமான அடிப்படையில் இறக்கப்பட்டதை தவிர அந்த பெண்ணுக்கும் எனக்கும் சீமான் அவர்களும் சரி அந்த பெண்ணுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்புமே இல்லை என்று பதினாலு வருஷமா மறுத்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து. இப்பதான் அந்த உண்மையே ஒத்துக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஆனா பாருங்க, அப்படி உண்மையை ஒத்துக்கினா கூட இந்த மாதிரி இந்த மாதிரி கன்சர்னோட தான் நடந்தது அப்படி இப்படின்னு சொன்னா கூட இந்த கன்சர்னுக்கு பின்னாடி கொடுக்கப்பட்ட இந்த பொய்யான வாக்குறுதிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொய்யான வாக்குறுதிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து செய்யப்படும் ஜங்கு ஜங்குஞ்சா உறவு பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஆறு உட்பிரிவு ஒன்னின் கீழ் பாலியல் வல்லுறவு குற்றமாகவே கருதப்படும். நாங்க சொல்லலங்க, முன்னூத்தி எழுபத்தி ஆறு உட்பிரிவு ஒன்னுன்ற ஒரு பிரிவு சொல்லுது பாருங்க, இது சட்டப்படி குற்றம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி. இந்த பிரிவின்படி இதற்கு முன்பாக நடந்த வழக்குல பாருங்க, இதே பிரிவின் கீழ் சம்பந்தப்பட்ட குற்றவாளி பத்து ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது. இந்த பிரிவின்படி இந்த பிரிவின் கீழ் இதற்கு முன்பாக தண்டிக்கப்பட்ட குற்றவாளிக்கு பத்து ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது. அந்த பத்து ஆண்டு கடுங்காவல் தண்டனையை எதிர்த்து சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி அந்த குற்றவாளி உச்ச நீதிமன்றத்தில் பாருங்க மேல்முறையீடு செய்கிறார். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த அந்த வழக்கிலும் இவருடைய தண்டனை உறுதிப்படுத்தப்படுகிறது. என்ன, ஒரு மூணு வருஷம் குறைத்து பத்து ஆண்டு கடுங்காவல் தண்டனையை ஏழு ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றம் மாத்துறாங்க. அதே மாதிரி சீமான் அவர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கும் இந்த பாலியல் வன்புணர்வு சம்பந்தப்பட்ட வழக்குல சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல பாருங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. அந்த மேல்முறையீடு வழக்கு நாளைய தினம் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று விசாரணைக்கு வர இருக்கிறது. நாளைய தினம் திங்கட்கிழமை அன்று சீமான் அவர்கள் மேல்முறையீடு செய்த அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது என்ன நடக்குன்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனாலும் பாருங்க, சீமான் அவர்களுக்கு மானம் என்பது டன்னு கணக்குல இருக்கான். அந்த மானத்தை, டன்னு கணக்குல இருக்கிற மானத்தை யாரும் வாங்காதீங்கன்ட்டு இப்பயே புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த மானம் இருக்கு இல்லைங்க, அந்த மானம், இந்த மானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க கண்டிப்பா பாருங்க, சீமானுக்காகவாது பதிவு பண்ணியே தீரணுன்றதை சொல்லிட்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.